அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு தொழுகை நமக்கு முழுமை பெறணும்னா அந்த தொழுகையில இன்னென்ன துவா ஓதணும், இன்னென்ன விஷயம் செய்யணும்னு எல்லா மனிதர்களுக்கும் தெரியும். ஆனா ஒரு சில மனிதர்கள் அத்தஹையாத்த மட்டும் ஓதிட்டு எழுந்து போயிடுறாங்க. அதனால தொழுகை அரைகுறையா தொழுவக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. எவ்வளவோ விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கத்துக்கிறோம். ஒரு செல்லை கொடுத்தா 5 செகண்ட்ல அதுல என்னென்ன அப்டேட் இருக்கு, என்னென்ன இருக்குன்னு தெளிவா கத்துக்கிறோம். ஆனா இறைவனுக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்ன முறைதான் அப்படிங்கிறப்ப நம்மளுடைய நபி தொழுகைக்கு பிறகு நீங்க கேட்கக்கூடிய துவா அனைத்தும் உங்களுடையது. உங்க மனசுக்கு விருப்பப்படி எப்படி வேணாலும் நீங்க கேட்கலாம், இறைவன்ட்ட கேட்கலாம், பேசலாம். ஆனா தொழுகை முறையப்ப இன்னென்ன விஷயத்த நம்ம செஞ்சா மட்டும்தான் அந்த தொழுகை நிறைவு பெறும். அப்படி இருக்கும் பொழுது அத்தஹையாத்து அப்படிங்கிறத நம்மளுடைய நபி நமக்கு எப்படி எடுத்துரைத்தாங்க, எப்படி தொழுதாங்கன்னு தான் அந்த முறையை உங்களுக்கு சொல்ல போறேன். இன்ஷா அல்லாஹ் அதை ஓதி அதை மரணம் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் இறைவனுடைய முழு திருப்தியை பெற முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். எந்த ஒரு விஷயத்தையும் அரைகுறையா செஞ்சா அது சரியா வராது. முழுமை அதற்குரிய பேசிக்கை நம்ம கத்துக்கிட்டாதான் எந்த ஒரு விஷயம் முழுமை பெறும். அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் தொழுகை முடிச்சு அத்தஹியாத்து இறுதி துவா ஓதக்கூடிய தருணத்துல என்னென்ன துவா ஓதணும்னு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லித்தரேன். அத்தஹியாத்து இருப்புல உட்காரும் பொழுது இப்படி இந்த விரலை இப்படி மடக்கி இப்படி கைய இப்படி வச்சு அத்தஹியாத்து சொல்லி முடியிற வரைக்கும் இப்படி லைட்டா யாரையோ அழைப்பது போல் விரலை அசைக்கணும். இப்படி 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 இந்த மாதிரி இப்படி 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 அப்படியே ஓடிக்கிட்டே எல்லாம் இருக்கக்கூடாது. நிதானமா நிறுத்தி. ஆனா நம்ம அத்தஹியாத்து ஓதும் பொழுது இப்படி கைய கவனிக்கணும். இந்த கைய இப்படி கவனிக்கணும் கடைசி வரைக்கும். வலது தொடையில வைத்து இந்த விரலை இப்படி அசைக்கும் பொழுது இந்த விரலை அத்தஹியாத்து ஓதி இறுதி முடிக்கிற வரைக்கும் இப்படி கவனிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இதான் உங்களுக்கு பேசிக்கா சொல்லித்தரேன். இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை கேட்க முயற்சி பண்ணுங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தஹய்யாத்து ஃபர்ஸ்ட். அத்தஹய்யாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸ்வாலிஹீன். அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்ஹம்துலில்லாஹ். இது ஒண்ணு. இரண்டாவது ஸலவாத்து. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், நபி மேல அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத்.
அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இது ரெண்டாவது. அப்புறம் இன்னொரு துவாவும் நபி ஓதுனாங்க. அது இந்த துவா வந்து அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் அதாபில் கபூர் வ அவுது பிக்க மின் ஃபித்னத்தில் மசீஹி தஜ்ஜால் வ அவுது பிக்க மின் ஃபித்னத்தில் மஹ்யா ஃபித்னத்தில் மமாத் அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் மஹ்சமி வல் மஹ்ரமி. நாலாவது அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்ஸி லுலுமன் கசீரன் வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இண்டிக வர்ஹம்னி இன்னக அன்த ஹஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் இறைவனை புகழக்கூடிய வார்த்தையும் இப்ராஹிம் நபிக்கும் நம்மளுடைய முகமது நபிக்கும் துவா கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் நம்மளுடைய கபருடைய வேதனை தஜ்ஜால் வரும் பொழுது அந்த சோதனையிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக இறைவன்ட்ட கேட்கக்கூடிய துவா, இறுதியா ஓதுனது பாவ மன்னிப்பு, நம்ம செஞ்ச பாவத்துக்கு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய துவா. அல்ஹம்துலில்லாஹ். இதத்தான் இந்த ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தஹயாத்து இறுதியிலையும் ஓதணும். எத்தனை மனிதர்கள் இந்த துவாவை இந்த அத்தஹயாத்தை முழுமையா ஓதிருக்கீங்க? இறுதியா இரண்டு வருது, சின்ன ஆயத்து தான். அலா சலவாத்து நம்ம ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும், அத்தஹயாத்து ஆல்ரெடி தெரியும். இந்த சிறு துவாவை கூட நம்மளால மனனம் பண்ணி ஓத முடியாதா? எவ்வளவோ விஷயத்த மக்கள் சாதிக்கிறீங்க, எவ்வளவோ மனிதர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிக்கிறீங்க. இந்த குரான் பேசிக்கான ஒரு விஷயத்த ஏன் கத்துக்காம வெறும் அத்தஹாயத்தை மட்டும் ஓதிட்டு எந்திரிச்சிடுறீங்க? அந்த அதிகாரத்தை நமக்கு யார் கொடுத்தா? நம்மளுடைய நபி எப்படி தொலை கண்டாரோ அப்படிதான் நம்மளும் தொழணும்னு இறைவன் சொல்லியிருக்கும் பொழுது 50 வேளை தொழுகைய நபி காலத்துல இருந்த 50 வேளை தொழுகைய ஐந்து வக்தா 5 வேளை தொழுகை மாதிரி அல்லாஹ் நமக்கு இவ்வளவு இலகா வச்சிருக்கானே, அந்த இலகுவான தொழுகையில கூட இந்த அத்தஹையாத்த முழுமையா ஓதாம எப்படி நீங்க இந்த தொழுகைய முழுமை பெற முடியும்? முழுமையா அத நமக்கு அல்லாஹ்வுக்கு செலுத்த முடியும்? இன்ஷா அல்லாஹ் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. இந்த துவாவை ரிப்பீட் போட்டு கேட்டு மரணம் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அத்தஹயாத்து ஓதி சலவாத்து கொடுத்த பிறகு நீங்க எவ்வளவு துவா கேட்டாலும் அது உங்களுடைய பாவ மன்னிப்புக்கு.
அதே மாதிரி ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கீனா அதாபன்னா, இது இம்மைக்கும் மறுமைக்கும் என்ன நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பு குர்ரா அல்லான்னு கேட்கக்கூடிய ஒரு துவா. இதெல்லாம் தொழுகை முடிஞ்சு ஒரு 5 நிமிஷம் நீங்க உக்காந்தா கூட மலக்குமார்கள் உங்களுக்காக துவா கேட்பாங்க. அதுவும் பள்ளியில உட்கார்ற அந்த பாக்கியம் ஆண்களுக்கு கிடைக்கும். அந்த ஆண்கள் ஒரு 5 நிமிஷம் உக்காந்தா, பெண்களும் வீட்டுல உக்காந்து அந்த 5 நிமிஷம் கழிச்சு துவா கேட்டு எந்திரிச்சிங்கன்னா மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஆப்ஷனை எப்படி விட்டு அத்தகையாத்தை மறந்து அத்தகையாத்தை மட்டும் ஓதி எப்படி நீங்க இந்த தொழுகையை முழுமையாக்குறீங்க? இது அரைகுறை தொழுகை. நபி எப்படி தொலை கண்டாரோ, நம்மளுடைய இறை நபி, இறை பணியை எத்தி வச்ச நபி எப்படி தொலை கண்டாரோ அப்படிதான் தொழுகணும். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் தெரியாத மனிதர்கள் இதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியாது. தெரியாத மனிதர்கள் இதுக்கப்புறம் திருத்தி அல்ஹம்துலில்லாஹ் தொழுக முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். எனக்கு நான் இப்படிதான் தொழுவேன். என்னுடைய இறைவன் என்ன ரஹமத்தா பரக்கத்தா, செல்வம் கம்மியா இருந்தாலும் மன அமைதியா அதிகமா வச்சிருக்கான். ஒவ்வொரு தொழுகையிலையும் நான் கவனமா முழுமையா தொழுகணும்னு தான் எதிர்பார்ப்பேன். அதே மாதிரி என் இறைவன் பார்க்கிறான் அப்படின்ற ஒரு பயத்திலே தான் நானும் தொழுவேன். அதனால அல்ஹம்துலில்லாஹ் முழுமையா இறைவனுடைய அச்சத்தோட இறைவனுக்கு முழுமையா நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியமா நல்ல அடியார்களா மாற அல்ஹம்துலில்லாஹ் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.